இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: திராட்சை தோட்ட வேலையாட்கள் உவமை. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு இருபது, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் பதினாறு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். திராட்சை தோட்ட தொழிலாளர் உவமை மத்தேயு நற்செய்தியில் மட்டுமே இடம்பெற்றுள்ளது. இந்த திராட்சை தோட்ட தொழிலாளர் உவமையின் பொதுவான புரிதல் இயேசுவின் இறையாட்சி பணியின் அழுத்தத்தோடு மிகவும் பொருந்தி போகிறது. இவ்வுவமையின் இறுதி வசனம் கடைசியானோ முதன்மையாவ, முதன்மையானோ கடைசியாவ என்பது இயேசுவின் பணியின் சிறப்பு தன்மையை காட்டுகிறது. அன்பார்ந்தவர்களே, நற்செய்தியாளர் மத்தேயு சமூக பொருளாதார சூழலில் நிலக்கிழார் உழைப்பாளர்கள் போராட்ட பின்னணியில் எழுந்த இந்த உவமையை தழுவி அமைத்து தம் இறையியல் பார்வையை வெளிக்கொணர பயன்படுத்துகிறார். இவ்வுவமையில் வரும் நிலக்கிழாரை அவர் கடவுளாகவே பார்க்கிறார். நாள் முழுவதும் வேலை செய்தோருக்கும் கடைசி ஒரு மணி நேரம் மட்டுமே வேலை செய்தோருக்கும் ஒரே கூலி கொடுக்கப்படுவதை கடவுள் எப்போதும் தம் கட்டளைகளை கடைபிடித்து வாழும் யூத மக்களையும் கடைசியில்தான் இறையாட்சி சமூகத்தில் இணைந்துள்ள பிற இனத்தார், பாவிகள், விலை மாதர்கள், வரி தண்டுவோர் ஆகியோரையும் ஒன்றாக கருதி எல்லாருக்கும் இறையாட்சி சமூகத்தில் சமமான இடம் கொடுத்து மகிழ்வதை குறிப்பதாக கொள்கிறார். இயேசுவின் இறையாட்சி சமூகத்தில் திரு அவையில் பழைய கிறிஸ்தவர்கள், புதிய கிறிஸ்தவர்கள் என்னும் வேறுபாடுகள் தவிர்க்கப்பட வேண்டும். மனித உழைப்பு சுரண்டப்படுவது இன்றும் பெருமளவில் நடைபெறுகிறது. மனித உழைப்பு மதிக்கப்பட வேண்டும். உழைப்பின் நிரந்தர தன்மை இயன்ற அளவுக்கு உறுதி செய்யப்பட வேண்டும். திறமைக்கேற்ப மட்டுமல்ல, தேவைக்கேற்பவும் கூலி நிர்ணயிக்கப்படுவது கிறிஸ்தவ பார்வை. நியாயமான கூலி, ஓய்வு, விடுமுறைகள், மனித மாண்புக்கேற்ப உழைக்கும் சூழல், வருங்கால வைப்பு நிதி போன்றவை உறுதி செய்யப்பட வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம்.
எல்லா குடும்பங்களும் அடிப்படை வசதிகள் பெற வேண்டும் என்ற பொதுநல மனநிலை என்னிடம் உள்ளதா? பிறரின் பெருந்தன்மையை நான் பாராட்டுகின்றேனா? எனது சுயநல வாழ்வை அகற்றி பிறர் நல வாழ்வுக்காக உழைக்க முன்வருகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எல்லா குடும்பங்களும் வாழ வேண்டும் என்ற பரந்த மனநிலையில் செயல்படவும், பிறரிடம் உள்ள தாராள மனநிலையை பாராட்டவும், எங்களது சுயநல வாழ்வை மாற்றி பிறர் நலத்துக்காக உழைக்கவும் வரம் தாரும். ஆமீன்.